ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். எங்களுக்கு திருமணமாகி இரண்டாவது ஒன்று இரண்டாண்டுகள் முடிந்தும் குழந்தை பாக்கியம் கிட்டவில்லையே என்று அடிக்கடி வருந்துவது உண்டு. நாங்கள் ஒவ்வொரு முறை பாத பூஜைக்குச் செல்லும்போது நமது குருபரான் குழந்தை உண்டு, குழந்தை தருகிறேன், கருதருகிறேன், தொண்டு செய்யுங்கள் என்று சொல்லி அனுப்புவார்கள். நாங்களும் அவ்வாறே தொண்டு செய்து வந்தோம். குழந்தை பிறந்தால் சக்தி ஒளிக்கு எழுதுவதாகவும் வேண்டிக் கொண்டோம். என் கணவர் அம்மா சொல்லியிருக்கிறார்கள், கண்டிப்பாகத் தருவார்கள். எங்கள் அண்ணனுக்கும் அண்ணிக்கும் அம்மா அருளால் குழந்தை பிறந்தது என்றும் சொல்லுவார். என் கணவரின் அண்ணனுக்கும் அண்ணிக்கும் திருமணமாகி ஐந்து ஆண்டுகள் முடிந்தும் குழந்தை இல்லை. இத்தகைய சூழ்நிலையில் அம்மா அவர்கள் வீட்டுக்குப்பாத பூஜை ஏற்க வருகை தந்தார்கள். அப்போது குழந்தை தருகிறேன் என்று அம்மா சொன்னார்கள். அவ்வாறே அந்த மாதமே என் கணவரின் அண்ணி கருத்தரித்தார்களாம். அதன் பின் என் கணவர் அருள்வாக்கு கேட்கச் சென்றபோது குழந்தை இல்லைன்னு ஆகிப்போச்சு. குழந்தை இல்லைன்னு பேசிக்கிட்டாங்க. அடிகளார் பாதம் வீட்டில் பட்டவுடன் எல்லோரும் வியக்கத்தக்க வகையில் உன் உடன் பிறந்த சகோதரனுக்கு குழந்தைக்கு அருள் பாலித்தேன் பார்த்தாயா, அதுபோல் உனக்கும் ஏற்பாடு செய்து தருவேன் என்று என் கணவரிடம் அம்மா சொன்னார்களாம். இவ்வாறு என் கணவர் சொல்லும் போது சற்றே ஆறுதல் அடைந்து கொள்வதுண்டு. இந்த தருணத்தில் என் கணவர் பத்து ஆறு இரண்டாயிரத்தி ஐந்து அன்று அம்மா அவர்களுக்கு பாத பூஜை செய்யச் சென்றிருந்த போது விரைவில் கரு தரப்போகிறேன் என்று சொன்னார்கள். அதன்படி கரு உண்டானது. கரு உண்டானவுடன் அம்மாவிடம் சென்று இது பற்றிச் சொன்னார். நான் சொன்னபடி தந்துவிட்டேன். வெஜிடபிள் சூப் சாப்பிடச் சொல், தைரியமாயிருக்கச் சொல் என்று சொல்லி அனுப்பினார்கள். இரண்டாயிரம் ஆறு பிப்ரவரி மாதம் எனக்கு பெண் குழந்தை பிறந்தது. நாங்களும் அம்மாவின் அருளால் நன்கு வளர்த்து வருகிறோம். அன்றம்மா ஸ்தூலமாக இருந்து சொன்னார்கள். இன்று அம்மா சூட்சுமமாக இருக்கிறார்கள். அம்மாவிடம் பேச முடியலையே என்ற மனக்குறைதான் எல்லோருக்கும் உண்டு. ஓம் சக்தி.